கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நான் நம்புகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு திரும்புங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இவ்வசனத்தில் கர்த்தர் நம்மோடு கூட திரும்பும்படியாய் சொல்வதை நாம் பார்க்கிறோம். சாலமோன் தீர்க்கதரிசி தன் சாலமோன் புஸ்தகத்தில் முதலாவது அதிகாரத்தில் இதை சொல்வதை நாம் கவனிக்க முடியும். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். என் கடிந்து கொள்வதற்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நாம் திரும்பும்போது அவருடைய தேவ ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் அவருடைய வேதத்தின் வசனங்களை நமக்கு அவர் தெரிவிப்பார் என்பதையும் குறித்து இங்கு வாசிக்கிறோம். கடிந்து கொள்ளுதலை யாரும் விரும்புவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, அது மிக கசப்பானது. சிலர் கடிந்து கொள்ளுதலை வெறுப்பார்கள், சிலர் அசட்டை பண்ணுவார்கள், சிலர் அலட்சியம் பண்ணுவார்கள். கடிந்து கொள்ளுதலை பொறுக்கக்கூடாது. அவ்விதமாக ஒரு வெறுப்பு தன்னைத்தானிலே காணப்படும். வேதத்திலே வாசிக்கும் போது கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவன் கனமடைவான் என்று அதே சாலமோன் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போவார்கள். சிலரை கர்த்தர் அடிக்கடி கடிந்து கொள்ளுவார். இருதயத்தை கடினப்படுத்துபவர்கள் அநேகர் உண்டு. கர்த்தர் பேசும்போது கடிந்து கொள்ளும்போது மனம் திரும்ப வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நான் நேசிக்கிறவர்களே அவர்களை நான் கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாக இரு, மனம் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் யாரை நேசிக்கிறாரோ, யார் மேல் அன்பு வைத்திருக்கிறாரோ அவர்களை கடிந்து ரட்சித்து சரியான பாதையிலே நடத்துகிறாராய் காணப்படுகிறார்.
யோனா வழி விலகி செல்லும்போது கடிந்து கொண்டார். தாவீது தவறு செய்தபோது நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக கடிந்து கொள்ளப்பட்டார். பிலோமேன் வழி விலகி சென்றபோது தேவ தூதன் வழிமறைத்து எச்சரித்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீதிமான்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். நம்மை கடிந்து கொள்கிறவர்கள், அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் நம்மை கடிந்து கொள்கிறார்கள், எதை நிமித்தமாக என்பதை சற்று நாம் சிந்திக்க வேண்டும். நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயைப் போல் இருக்கும். என் தலை அதை அல்லல் தட்டுவதில்லை. நீதிமானுடைய கடிந்து கொள்ளுதலுக்கு ஏற்றுக்கொள்ளும்போது அது ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அது தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எண்ணெய் என்பது அபிஷேகம். கடிந்து கொள்வது என்பதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் விசேஷ அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, சாந்தத்தோடு கடிந்து கொள்வதையும் புத்தி சொல்ல வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. தப்பு செய்கிறவர்களை வேதம் புறமான காரியங்களை செய்கிறவர்களை கடிந்து கொள்ள வேண்டும். கடிந்து கொள்ளவே இங்கே வசனம் நம்மை எச்சரிக்கிறது. என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். இதோ அப்போது நான் என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளெல்லாம் உங்களுக்கு தெரிவிப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் கர்த்தருடைய கடிந்து கொள்ளுதலை வெறுக்காமல், அலட்சியம் பண்ணாமல், அசட்டை பண்ணாமல், வெறுக்காமல் ஏற்றுக்கொள்வோம். அதன் நிமித்தமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.